நம்ம உடலை இயக்குற ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து உயிருங்க. இந்த உயிருக்கு உண்டான சாப்பாடை தான் நம்ம சாப்பிடணும். நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த உடம்புக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த உடம்புக்கு தேவையான சாப்பாடை சாப்பிடணும், உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா, அது முற்றிலும் தவறு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, உயிர் சக்தி உள்ள அதிகப்படியான இருக்கிற உணவை வந்து நம்ம எடுத்துக்கிறணும். அதாவது உயிர் சக்தி எது எதுலெல்லாம் மேம்பட்டிருக்கு அப்படின்ற உணவை பற்றி நம்ம சின்ன குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். இந்த உணவுகள் எல்லாம் நம்ம காலையில் எடுத்துக்கிட்டு வர்றப்ப நம்மளுடைய சக்தி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நம்ம வேலை பளு அதிகமாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக வேலையை செஞ்சு முடிப்போம். குறிப்பாக டென்ஷன் ஆகாது. அதுக்கு உண்டான உணவை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக இருக்கிற உணவு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய். இப்போ இந்த தேங்காய் வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, சிலர் வந்து தேங்காயை பச்சையாகவே அப்படி கடிச்சே கூட சாப்பிட்லாம். அப்படி உங்களால் கடிச்சு சாப்பிட்றதுக்கு முக்கியமாக அதாவது முடியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தேங்காய் இருக்கு இல்லையா, ஒரு தேங்காய் வாங்கி உடச்சிக்கோங்க. உடச்சிட்டு அதில் அரை